முப்பது வயசுல வீடு வாங்கலாமா? இந்த அஞ்சு மிஸ்டேக் மட்டும் பண்ணாதீங்க. ஏன் சொல்றேன்னா, உங்க இன்கம் இப்பதான் இன்க்ரீஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும். இல்ல கல்யாணம் ஆயிருப்பீங்க, குழந்தை பிறந்திருக்கும். இந்த வயசுல வீடு வாங்குறதுன்றது ஒரு மிகப்பெரிய டெசிஷன். இது நிறைய கிளைண்ட்ஸோட பேசும்போது எனக்கும் புரிஞ்சுது. ஸோ யாராவது இப்ப கேட்டாங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ்லாம் சொல்லும் போது கரெக்ட் சார், இப்ப பண்ண மாட்டேன், நான் தள்ளி போடுறேன்னு சொல்லுவாங்க. ஸோ முப்பது வயசுல வீடு வாங்க போறீங்க அப்படின்னா முதல்ல முப்பது வயசுல வீடு வாங்குறத தள்ளி போடுங்க. முதல் பாயிண்ட் அதுதான். ஏன்னா உங்க இன்கம் இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கும்போது குழந்தை பிறந்திருக்கும். அப்போ டிபெண்டன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆவாங்க. இன்னொன்னு, நீங்க பெங்களூர்ல இருப்பீங்க, சென்னையில இருப்பீங்க, உங்க நேட்டிவ் வந்து சதர்ன் ஸ்டேட்ல எங்கேயாவது இருக்கு அப்படின்னா எங்க செட்டில் ஆகுறதுன்ற ஒரு கன்ஃபியூஷனும் இருக்கும். இன்னொருத்தருக்கு பெங்களூர்ல ஒர்க் பண்ணும்போது இன்கம்காக பெங்களூர்ல இருப்போம், பட் சென்னையில செட்டில் ஆகணும்னு ஒரு ஆசை இருக்கும். இல்லைன்னா சவுத்ல வந்து உங்க நேட்டிவ்ல செட்டில் ஆகணும்ன்ற ஆசை இருக்கும். அப்போ அந்த கன்ஃபியூஷன் இன்னும் கிளியரா இருக்காது. சில பேருக்கு இங்க இருந்து ஃபாரின் போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அப்போ ஃபாரின் போயிடலாம் அப்படின்ற தாட் ப்ராசஸும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது நம்ம வீடுன்னு ஒரு எமோஷனல் டெசிஷன் எடுத்து நம்ம வீடை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா அப்போ நிறைய இன்கம், அதாவது லோனுக்கு இஎம்ஐ கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ வந்து மற்ற வேலைகள், மற்ற இப்போ வாழ்ந்த லைஃப் ஸ்டைல கண்டினியூ பண்றதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா குறையும். ஸோ முப்பது வயசுல வீடு வாங்க போறீங்கன்னா முதல் பாயிண்ட் இப்போ வாங்குறத கொஞ்சம் தள்ளி போடுங்க. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் பாத்தீங்கன்னா, உங்க இன்கம்ல, அதாவது மந்த்லி சேலரியில தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேல உங்களோட இஎம்ஐ இருக்கக்கூடாது. அதாவது டவுன் பேமெண்ட்டும் நீங்க கட்டிடணும். அது அதுக்கப்புறம் உங்க சேலரியில ஃபார்ட்டி பர்சன்ட் மட்டும்தான் நீங்க இஎம்ஐக்குன்னு செலவு பண்ணணும். அப்பதான் மற்ற செலவுகள், உங்க ஸ்கூல், உங்க பசங்களோட ஸ்கூல் செலவா இருக்கட்டும், உங்க life style, monthly life style எப்படி இருக்கு, இது எல்லாமே குறையாம இருக்கணும். அப்பதான் வந்து நீங்க வீடு வாங்குறது ஒரு ஹாப்பியான தருணமா இருக்கும். நிறைய பேர் வீடு வாங்கிட்டு அந்த வெளியில அவுட்டிங் போறதை குறைச்சிருவாங்க, வெக்கேஷன் போறதை குறைச்சிருவாங்க, நிறைய சுருக்கிக்கிட்டு அவங்க லைஃப் ஸ்டைல வாழ்வாங்க. ஏன்னா இஎம்ஐ இருக்கு, இதை பண்ண முடியாது, அதை பண்ண முடியாது. ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் வீடு வாங்கும்போது ஹாப்பியா இருப்பீங்க, பட் ஆனா மந்த்லி உங்க பணம் போயிட்டு செலவு அதிகமாகுது அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த டென்ஷன் அதிகமாயிடும். ஸோ பேசிக் பாயிண்ட், டவுன் பேமெண்ட்டுக்கான காசு நிறைய இருக்கணும். அது மட்டும் இல்லாம மந்த்லி ரெண்டு பேரும் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா உங்க ஓவரால் இன்கம்ல thirty five to forty percent மேல இஎம்ஐயா நீங்க பே பண்ணக்கூடாது. இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மூணாவது முக்கியமான பாயிண்ட் எமோஷனல் டெசிஷன். அதாவது வீட்டில் அப்பா அம்மா சொல்றாங்க, நான் நிறைய செலவு பண்றேன், டாக்ஸேஷனுக்காக வாங்குறேன், அது மாதிரி நிறைய எமோஷனல் டெசிஷன். வீடு வாங்கினா எப்பவுமே கூட தானே இருக்கும், அது எப்படி விற்க முடியும், அண்ட் அசட் கிளாஸ் இன்க்ரீஸ் ஆகுமே, இந்த மாதிரி மல்டிபிள் ரீசன்ஸ் நம்மளே சொல்லிட்டு எமோஷ்னலா எனக்குன்னு ஒரு வீடு வேணும், வீடு இருந்தா நான் யார்கிட்டயும் எந்த பதிலும் சொல்ல வேணாம் அப்படின்லாம் யோசிக்காம லாஜிக்கலா யோசிச்சு இப்போ வீடு வாங்குறது சரியான விஷயமா அப்படின்னு யோசிக்கணும். வீட்டுல பேரண்ட்ஸ் புஷ் பண்றாங்க, ஸ்பௌஸ் புஷ் பண்றாங்க, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பியர்ஸ் வந்து சொந்த வீட்டை போயிட்டாங்க, நான் மட்டும் வாடகை வீட்டுல இருக்கேன் அப்படின்னு யோசிக்கிறத முதல்ல தள்ளி வைங்க. ஏன்னா உங்க லைஃப், உங்க ஜாப், உங்க கெரியர், உங்க பசங்க எங்க இருக்காங்க, அது எல்லாமே நீங்க தான் டிசைட் பண்ண போறீங்க. ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை ப்ராக்டிக்கலா யோசிங்க.
ஸோ அதுதான் நாலாவது பாயிண்ட்டும். ப்ராக்டிக்கலாக என்ன யோசிக்கணும்? முதல்ல ஸ்கூல் காலேஜ் வந்து எங்க இருக்கு, பசங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கா, உங்க ஆஃபீஸ் வந்து எவ்வளோ தூரத்துல இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சென்னையில திருவள்ளூர்ல வீடு வாங்கிட்டு ஆஃபீஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட டெய்லி ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ட்ரெயின்ல டிராவல் பண்ணிட்டு போவாங்க. அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய டிடிஎஸ் டாஸ்காக இருக்கும். அண்ட் வீக்கெண்ட் வந்தால் வெளியே வெளியே எங்கேயும் போக முடியாம ரெஸ்ட் எடுக்கணுன்ற மென்டாலிட்டி வந்துடும். ஸோ வயசு ஆக ஆக இந்த டாஸ்க் பண்றதே ஒரு மிகப்பெரிய வேலையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்க ப்ராக்டிக்கலா யோசிச்சு அந்த தூரத்துல சொந்த வீடு வாங்கி தங்குறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு சிட்டிக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல நல்ல ரெண்ட் கட்டி ஈஸியா கம்ஃபர்டபுள் லைஃப் ஸ்டைல் வாழலாம். அஞ்சாவது முக்கியமான பாயிண்ட், இதுதான் ரொம்பவே முக்கியம். அதாவது நம்ம வாங்குற வீடு நமக்கான அசட் கிடையாது. ஏன்னா நம்ம வாங்கி தங்க போறோம், அப்ப அதுக்கான ரெண்டல் இன்கம்னு ஜென்ரேட் ஆகாது, சொத்தும் இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ சொந்த வீடுன்னு வாங்கும் போது அது ஒரு அசட் கிளாஸ்னு கன்சிடர் பண்ணாதீங்க. அது வந்து கண்டிப்பா வந்து இன்கம் ஜென்ரேட் பண்ணாத ஒரு டெட் அசட் தான். இதுக்கப்புறம் நீங்க வீடு வாங்க போறீங்கன்னா இந்த அஞ்சு பாயிண்ட் திருப்பி பாருங்க. உங்களுக்கு வேற ஏதாவது காரணங்கள் இருக்கு, நான் வீடு வாங்க போறேன்னு தோணுச்சுன்னா வேலிடா இருந்தா கண்டினியூ பண்ணுங்க. டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே கூகுள் ஃபார்ம் போட்டிருக்கேன், டிஸ்கஸ் பண்ணுங்க. கூகுள் ஃபார்ம் போட்டிருக்கேன், அதுல ஃபில்அப் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்றேன். Will be happy to answer your questions.